ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளமரமேந்தினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை குந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. பிள்ளையார் வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்த நன்னாள் பொன்னாள் அது வர இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை செப்டம்பர் பத்தாம் தேதி வர இருக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தி தான். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி என்று விநாயகர பகவான் இந்த பூலோகத்தில் வந்ததாக ஐதீகம், இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்பட்டதாக ஐதீகம். அந்த நாளில் சக்தி தெய்வம் தன் உடலில் இருந்து மஞ்சளால் பிடித்து வைத்து இந்த பிரபஞ்சத்திற்கு வெளியே வந்தவர்தான் நமது சக்தி கணபதி என்கின்ற வழிபாடு. அந்த வினைகளை தீர்க்கக்கூடிய விநாயகர், கணங்களின் நாயகன் கணபதியை வீட்டில் எவ்வாறு வழிபட வேண்டும் என்ற எளிய முறை வழிபாட்டு சூட்சமத்தை தான் இதில் பதிவு செய்ய இருக்கின்றேன். அதனுடன் சேர்ந்து விநாயகர் சதுர்த்தி என்று என்ன வாங்கணும், விநாயகர் சதுர்த்தி என்று என்ன மந்திரங்கள் சொல்லணும், விநாயகர் சதுர்த்தி என்று என்ன செய்தால் வீட்டில் சகல ஐஸ்வர்யங்கள் பெருகும் என்பதை இந்த பதிவில் முழுதாக உங்களுக்காக பதிவு செய்கிறேன். அனைவரும் பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஜெய் சக்தி கணபதி. அன்பு அன்பர்களே, வரும் வெள்ளிக்கிழமை காலையில் எந்திரிச்சு நல்லா வீட்டை சுத்தப்படுத்திடுங்க. அதற்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களாம் நல்லா குளிச்சுட்டு வீட்டு வாசலில் தாமரை வடிவத்தில் ஒரு கோலம் போட்டு சாணத்திலேயோ அல்லது மஞ்சளையோ பிடிச்சு அதில் அருகம்புல்லோ அல்லது செம்பருத்தி பூவோ ஒன்று குத்தி வச்சு விநாயகரை வீட்டுக்கு வரவேறுங்கள். அதற்கப்புறம் உங்கள் வீட்டு வாசலில் பிள்ளையார் சுழி போட்டு விநாயகரை வழிபடணும். எக்காரியத்துக்கு போனாலும் முதல் வணக்கம் முதல் வணக்கத்தான். அந்த மாதிரி நம்ம வீட்டு வாசலில் பிள்ளையார் சுழி போட்டிங்கன்னா வீட்டுக்கு விநாயகர் வசியம் இயல்பாகவே ஏற்படும். ஸோ உங்கள் வீட்டு நிலவை நல்லா சுத்தப்படுத்தி அதில் திருநீர் நல்லா தேய்ச்சி அதில் மஞ்சளில் ஊ போட்டு கீழே ஒரு சின்ன கோடு போட்டு அதுக்கப்புறம் குங்குமத்தால் ஒரு பொட்டு வையுங்க. அந்த ஊவில் இருக்கக்கூடிய சுழிகளையும் பொட்டு வையுங்க. இதுதான் பிள்ளையார் சுழி. அந்த சுழி போட்டாவே அங்கே ஆகர்ஷணம் ஏற்பட்டுரும், அங்கே செல்வ சுழி ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும், செல்வ அலைவரிசைகள் வந்து கொண்டே இருக்கும் என்று அர்த்தம். அதற்கப்புறம் மா இலை கட்டிட்டு உங்கள் வீட்டு பூஜை ரூமில் ரெண்டு விதத்தில் வழிபடலாம். கும்பம் வச்சும் வழிபடலாம், அல்லது இயல்பாக வழிபடலாம். நான் கும்பம் வச்சு வழிபடுறதே சொல்கிறேன், ஈஸியாக வீட்டில் வழிபடுறது தான். ஸோ வீட்டில் ஒரு வாழை இலை போட்டு உங்கள் பூஜை ரூமில் பச்சரிசியை நிறையா குமிய வச்சு அதற்கு மேலே ஒரு சொம்பு வச்சு அதற்குள்ள தண்ணீர், பன்னீர், புனுகு, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், அதற்கப்புறம் ஏலக்காய், அதற்கப்புறம் அருகம்புல், வெற்றிலை, மாவிலை, இது எல்லாம் அந்த கும்பத்துக்குள்ளே போட்டுட்டு அதற்கு மேலே தேங்காயில் நல்லா மஞ்சள் தேய்ச்சி சிவப்பு பொட்டு வச்சு சக்தி கணபதியாக லட்சுமி கணபதியாக ஆவாகனம் செய்து ஒரு பூ போட்டுருங்க. அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய நகை ஏதோ ஒன்று சாமிக்கு போட்டு விட்டுட்டு அதற்கு முன்னாடி ஒரு வெத்தலையில் ஒரு மஞ்சளை பிடிச்சு வச்சு அதற்கு முன்னாடி ஒரு மூஞ்சுரு பிடிச்சி வச்சுருங்க. இது இல்லாமல் களிமண் விநாயகர் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த களிமண் விநாயகரையும் வச்சு அவருக்கு பூ பொட்டெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிடுங்க. அதற்கு அப்புறம் விநாயகருக்கு என்ன பிரசாதம் வைக்கலாம்? கொழுக்கட்டை வைக்கலாம், பணியாரம் வைக்கலாம், அவல் வைக்கலாம், சோளப்பொரி வைக்கலாம், கடலப்பருப்பி வைக்கலாம், பனங்கற்கண்டு வைக்கலாம், நெல்லிக்காய் வைக்கலாம். இதெல்லாம் வச்ச விநாயகர் நமக்காக அப்படியே இறங்கி வந்துடுவார். எதுவுமே வைக்க முடியலனாலும் அருகாமையில் இருக்கக்கூடிய புல்லை பொறிச்சிட்டு வந்து விநாயகருக்கு வச்சிருங்க. அருகாமையில் இருக்கக்கூடிய புல் தான் அருகம்புல். நோய் நொடிகள் தீர்த்து சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய புல். இதை வச்சுட்டு அதற்கு அப்புறம் வந்து நீங்கள் விநாயகரை வசியம் செய்யக்கூடிய செல்வத்தை ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய ஒரு மந்திரம், ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதே வரவரத சர்வஜனமே வசமானாய நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதே வரவரத சர்வஜனமே வசமானாய நமக என்கின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறையும், ஓம் கம் கணபதே நம, ஓம் கம் கணபதியே நம என்கின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறையும், அதற்கு அப்புறம் வந்து நம்ம வீட்டில் இயல்பாகவே பிள்ளையாருக்கு பாட்டு வாக்கில் நிறைய பாட்டு நம்ம பாட்டிமார்கள் நம்ம அம்மாவுக்கு சொல்லி தந்திருப்பாங்க. அந்த பாட்டெல்லாம் பாடி விநாயகர் அகவலை முழுசாக ஒரு முறை படிங்க. ஏன்னா வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை தன்மையையுமே வெளிப்படுத்தக்கூடியதான் விநாயகர் அகவல் ஔவை பாட்டியார் நமக்கு கொடுத்தது. ஔவையார் முருக பக்தர் மாதிரி காமிச்சிருந்தாலும் ஔவையாரின் முழு முதல் கடவுள் விநாயகரைத்தான் அவர் வழிபட்டார் அப்படிங்கிறத சூட்சமம். ஏன்னா ஔவையாரை விநாயகர் பகவான் தான் ஒரே நொடியில கைலாயத்திற்கு அனுப்பி வைத்து சிவதரிசனத்தை செய்ய வைத்தாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஔவையார் அருளிய விநாயகர் அகவலை விநாயகர் சதுர்த்தி என்று கண்டிப்பாக படிக்கணும். அகவலை கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட முடியாது, பெருசாக இருக்கிறங்காட்டிக்கு கீழே ஒரு டெலகிராம் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதன் மூலமாக நீங்கள் நம்மளோட ஃப்ரீ டெலகிராம் குரூப்பில் வருவீங்க. அதில் நான் உங்களுக்கு நான் சொன்ன மந்திரங்களும் ஔவையார் அகவல்களும் அந்த நாளில் பண்ண வேண்டிய வேறு சில சூட்சமங்களும் உங்களுக்காக நான் அனுப்பி விடுறேன். அதை படிச்சுட்டு அதற்கப்புறம் இந்த மந்திரம் சொல்லும் போதெல்லாம் அருகம்புல்லோ அல்லது பூக்களையோ வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் வீட்டில் அனைவருமே சேர்ந்து அந்த பிரசாதத்தை எல்லாம் பகிர்ந்து உண்ணுங்கள். அதற்கப்புறம் இந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை எடுத்து வீடு முழுவதும் தெளித்து விட்டுட்டு அந்த தேங்காயை ஒரு வெள்ளை துணியில் கட்டி உங்களோட சாமி ரூம்லையோ ஹால்லையோ மாட்டிருங்க நாற்பத்தெட்டு நாள். அதற்கப்புறம் ஓடுற தண்ணியில் கொண்டு போய் விட்டுருங்க. பிடிச்சு வச்ச பிள்ளையாரை மூணாவது நாளில் கரைச்சி வீடு முழுவதும் தெளித்து விட்டுருங்க. களிமண்ணான விநாயகரை தொடர்ந்து அந்த விநாயகரையும் மஞ்சள் விநாயகரையும் நீங்கள் மூன்று நாள் ஐந்து நாள் ஏழு நாட்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணிட்டு சுத்தமான தண்ணீர் ஓடக்கூடிய ஆறுகள்லையோ நதிகள்லையோ கொண்டு போய் கரைத்து விடலாம். இதை செய்கிறவங்களுக்கு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வினைகள் எல்லாம் சரியாகும், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் சரியாகும், அந்த குடும்பத்துக்கே சகல ஐஸ்வர்யங்களும் ஏற்படும், நிச்சயமாக ஏற்படும். நான் தொடர்ந்து விநாயகர் பகவானை ஏன் வழிபாடு செய்கிறேன்னா, தமிழனின் ஆதி வழிபாட்டிலேயே மிகச்சிறந்த வழிபாடு தான். நிறைய பேர் வந்து விநாயகர் வழிபாடெல்லாம் இப்போ நூறு வருஷம் இரநூறு வந்து வருஷம் தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இல்லை, அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. பத்தாம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய ஔவையார் வந்து விநாயகரை பற்றி அகவலே கொடுத்துருக்கிறாங்க.
நம்ம பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயில் கட்டிய ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஸோ நம்மளோட நாடி நரம்புல சுவாசத்தில் இருக்கக்கூடியவர் தான் விநாயகர் பகவானே. நம்மளோட குண்டலினி சக்தியைத்தான் விநாயகர் பகவானாகவும் யோக சாஸ்திரத்தில் பதஞ்சலி சித்தரும் சொல்லியிருக்கிறார். அந்த விநாயகர் பகவானை தேடி ஓடி நாடி வழிபடுங்கள். விநாயகரை வழிபட்டால் வினைகள் தீரும், சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். இந்த விநாயகர் சதுர்த்தி என்று உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அக்ஷயம் டிவைன் சென்டர் அன்பர்கள் அனைவருமே விநாயகரை கொண்டாடுங்கள், விநாயகரை போற்றுங்கள். விநாயகரை வைத்து நீங்கள் என்னென்ன சந்தோஷப்படுத்தணுமோ சந்தோஷப்படுத்துங்க. ஏன்னா விநாயகரை ஒருத்தரை சந்தோஷப்படுத்தினா அத்தனை தெய்வங்களையும் சந்தோஷப்படுத்தினக்காக சமம். இதை அனைவரும் கடைபிடித்து வளம் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இதே நாளில் நான் வியாபாரத்திற்கும் வீட்டில் வச்சு வழிபடுவதற்காக ரசமணியில் ஒரு செல்வ விநாயகரை செஞ்சு பூஜை பண்ணி அனுப்ப இருக்கின்ற ஒரு எந்திரத்தோட. ஸோ ரசமணி விநாயகர் ப்ளஸ் பூஜை செய்த எந்திரம் வேணும்னா கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை கூப்பிட்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. உங்களுக்கு பூஜை செய்து அர்ச்சனை செய்து அந்த விநாயகரோட ஒரு சூட்சமமான செல்வ வசிய மந்திரத்தோடு உங்கள் இல்லத்துக்கே அனுப்பி விடுறோம். உலகத்தில் எங்கிருந்தாலும் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். அதை வாங்குவதற்கும் மேலும் விவரங்களுக்கும் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். சக்தி கணபதி நம் அனைவரின் வாழ்விலும் சக்தியையும் புத்தியையும் நல்ல ஐஸ்வர்யங்களையும் தர வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். நீங்கள் உங்களுக்கு பிடித்த விநாயகர் யார் அப்படிங்கிறத கீழக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இந்த பதிவை அனைவருக்கும் அனுப்பிவிடுங்க. உலகெங்கும் விநாயகரின் ஆட்சி வரட்டும். உலகெங்கும் இருக்கக்கூடிய கெட்ட வினைகள் அழிந்து நல்வினைகள் பெருகட்டும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம், ஜெய் சக்தி கணபதி.